கும்பகோணத்தில் நடைபெற்ற பாமக நிர்வாகிகள் கூட்டத்தில் சோழ மண்டல சமய சமுதாய நல்லிணக்க மாநாடு குறித்து ஆலோசிக்கப்பட்டது. வன்னியர் சங்கம் சார்பில் சோழ மண்டல சமய சமுதாய நல்லிணக்க மாநாடு கும்பகோணத்தில் இம்மாதம் 23ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதற்கான முன்னேற்பாடுகள் குறித்து ஆலோசிப்பதற்காக கும்பகோணம் ஒன்றியத்துக்குட்பட்ட சோழபுரம், தேவனாஞ்சேரி, கொள்கை, செட்டிமண்டபம் ஆகிய பகுதிகளில் நடைபெற்றது. கூட்டத்தில் பாமக மாவட்ட செயலாளர் மா.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். சிற்பி சிவாவின் கைவண்ணத்தில் உருவாக்கப்பட்ட மாநாட்டு மேடையின் தோற்றத்தை அவர் வெளியிட்டார். அது குறித்த விளக்கத்தையும் மா.க. ஸ்டாலின் எடுத்துரைத்தார்.
அந்த மாநாட்டில் தஞ்சை மாவட்டத்தில் உள்ள ஆண்களும் பெண்களும் குறிப்பாக 1,00,000 பேர் பங்கேற்க வேண்டும் என முடிவு செய்யப்பட்டு அதற்கான வேலை திட்டங்கள் நடந்து வருகிறது. அந்த மேடை அமைக்கும் பணியுடைய திட்டம் தான் இந்த பரமும். இந்த மேடையானது நெருப்பிலிருந்து ருத்ர வன்னிய மகாராஜா எப்படி வீர வாளுடன் வெள்ளை குதிரையில் உதயம் ஆகிறாரோ அதே போல் இந்த மேடை முகப்பும் அமைய இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கூட்டத்தில் பாமக மாவட்ட தலைவர் வழக்குரைஞர் சங்கர், முன்னாள் மாவட்ட செயலாளர்கள் ரவிச்சந்திரன், ஜோதிராஜ், வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் மதி விமல், மாவட்ட அமைப்பு செயலாளர் ரமேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனிடையே ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட பாமக சார்பில் ஆற்காடு சட்டப்பேரவை தொகுதியில் ஒரே நாளில் 50 கிளை கூட்டங்கள் நடத்தப்பட்டன. சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழக அரசு உடனடியாக நடத்தி வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் ஆலோசனைக் கூட்டங்களில் வலியுறுத்தப்பட்டன. மாவட்ட செயலாளர் நல்லூர் சண்முகம், மாவட்ட தலைவர் சுப்பிரமணி கார்த்தி உள்ளிட்ட நிர்வாகிகள் கிளை கூட்டங்களில் கலந்து கொண்டனர்.